ஷாகுல்ஹமீது பாதுஷா நாயகம் தர்ஹாவின் 469-வது ஆண்டு கந்தூரி மற்றும் மத நல்லிணக்க விழாவில் நடிகர் பஷீர் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்பித்தார். ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம் ஒன்றியம் உச்சிப்புளி அருகே உள்ளது என்மனம்கொண்டான் கிராமம். இங்கே கடற்கரை ஓரத்தில் இஸ்லாமிய மகான் ஷாகுல்ஹமீது பாதுஷா நாயகம் அவர்களின் அடக்க ஸ்தலம் தர்ஹா உள்ளது. மகான் ஷாகுல்ஹமீது பாதுஷா நாயகம் தர்ஹாவின் 469-வது ஆண்டு கந்தூரி மற்றும் மத நல்லிணக்க விழா கோலாகலமாக நடைபெற்றது. இவ்விழாவிற்கு தேசிய தலைவர் திரைப்பட நடிகர் பஷீர் அவர்கள் சிறப்புழைப்பாளராக கலந்து கொண்டார். இவ்விழாவில் சுற்றுவட்டார கிராம மக்கள் திரளாக கலந்து கொண்டார்கள்.
சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கக்கூடிய தேசிய தலைவர் பட கதாநாயகர் அண்ணன் JM Basheer அவர்களை என்மனம்கொண்டான் முஸ்லிம் ஜமாத்தார்கள் சார்பாகவும் விழா கமிட்டியின் சார்பாகவும் அனைத்து ஊர் மக்கள் மற்றும் சங்கங்கள் சார்பாகவும் வருக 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 என அன்புடன் வரவேற்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
مولانا محمد بارك وسلم عليه. ربنا ظلمنا أنفسنا وإن لم اللهم إنك عفو تحب العفو فاعف عنا يا كريم يا رحيم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله.
தர்காவுக்கு உள்ளே வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.